இன்றைக்கி நாம் முட்டை, மைதா, எண்ணெய் இல்லாமல் வெறும் மூணே மூணு பொருள் வச்சு நல்ல ஜூஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை நாம் ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். குட்டீஸ்க்கெல்லாம் இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்வீட்டை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1.5 கப்பு ரவை சேர்த்துக்கோங்க. இது வறுத்த ரவை தான், உப்புமா செய்வோம்ல அந்த ரவை தான். இப்போ இதோட அரை கப்பு சீனி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது 3/4 கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கோங்க. பால் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சுட்டு இது நல்லா கலந்துருங்க. இது எல்லாமே ஒன்று சேர வர மாதிரி நல்லா கலந்துட்டு இது மாதிரி லெவல் பண்ணிவிட்டு இதை மூடிடுங்க. இதை மூடி போட்டுட்டு இந்த பால்லையே இந்த ரவை ஊறட்டும். ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். இப்போது இது போல் ஸ்கொயராக இருக்கிற கேக் மவுடு எடுத்துக்கோங்க. கேக் மவுடு இல்லாதவங்க வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு லைட்டாக எண்ணெய் இல்லைன்னா நெய்யை தடவிக்கோங்க. இப்போது நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்தோம்ல ரவை, அதோட ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கையால் இதை நல்லா விரவிடுங்க. நாம் சேர்த்துருந்த உப்பு வந்துட்டு எல்லாத்துலேயுமே ஒன்று சேர மாதிரி நல்லா விரவி எடுங்க. மாவோட பக்குவத்தை பாருங்கள், ரொம்ப இறுகமாகவும் இல்லை, ரொம்ப கெட்டியாகவும் இல்லை. இப்போது இதை நாம் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற ட்ரேக்குள்ளே மாற்றிட்டு இது மாதிரி கையால் அழகாக லெவல் பண்ணி விட்டுடுங்க. லெவல் பண்ணிவிட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பில் ஒரு குக்கர் இல்லைன்னா அடிகனமான கடாய் எடுத்து வச்சுட்டு உள்ளே ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு, குக்கராக இருந்தால் குக்கரோட மூடியிலேருந்து விசிலையும் கேஸ் கட்டையும் எடுத்துட்டு மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. குக்கர் சூடாகக்கூடிய அதே நேரத்தில் உங்ககிட்ட இருக்கிற ஏதாவது நட்ஸ் எடுத்துக்கோங்க. நான் வந்து பாதாமை இது மாதிரி ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேலே ஒன்று ஒன்றா அடுக்கிக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பு வைக்கலாம், இல்லைன்னா வேர்க்கடலையும் வைக்கலாம். இது போல் அடுக்குனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஸ்கொயராக தெரிகிற மாதிரி கத்தியால் லைட்டாக கீறி விட்டுக்கோங்க. இது வந்துட்டு பார்க்குறதுக்கு பீஸ் போட்ட மாதிரி இருக்காது, லைட்டாக வரி மாதிரி தான் தெரியும். இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறமா குக்கர் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் ட்ரேயை கவனமாக எடுத்து குக்கருக்குள்ளே வச்சுடுங்க. வச்சுட்டு மறுபடியும் குக்கரை மூடிட்டு ஒரு 30 நிமிஷத்துக்கு மிதமான தீயில வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ கரெக்டாக 30லேருந்து 35 நிமிஷம் ஆகியிருக்கும். நான் மூடியை திறந்துருக்கேன். திறந்துட்டு மேலே லைட்டாக தொட்டு பார்த்தீங்கன்னா பச்சை மாவு மாதிரி ஒட்டக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா இது நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை வெளியில் எடுத்துட்டு நல்லா சூடாக இருக்கும்போதே நம்ம ஏற்கனவே கத்தியால் கீறல் போட்டிருந்தோம்ல, அதுக்கு மேலேயே இந்த மாதிரி நல்லா ஆழமாக கட் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு ஸ்கொயர் ஷேப்பில் தான் கட் பண்ணி எடுக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பமான என்ன ஷேப்பில் வேணாலும் இதை நீங்கள் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதுக்கு அப்புறமா இப்போ அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு 1 கப்பு சீனியோட 1 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக ஒரு ஏலக்காயை இந்த மாதிரி கையால் பிச்சு நசுக்கி சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இந்த சீனி கரையிற வரைக்கும் இதை நல்லா கலந்து எடுத்துட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறமா கரண்டியை இந்த சிரப்பில் லைட்டாக நனைச்சிட்டு கையால் இந்த மாதிரி தொட்டு பாருங்கள். பிசு பிசுன்னு ஒட்டணும். இந்த மாதிரி பிசு பிசுன்னு பக்குவம் வர வரைக்கும் இதை நல்லா காய்ச்சிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதை வந்துட்டு நல்லா சூடாக இருக்கும்போதே நம்ம ஏற்கனவே பீஸ் போட்டு வச்சுருக்கோம்ல rava cake, அதுக்கு மேலே இதை ஊற்றிடுங்க. எல்லா ஓரங்கள்லையும் படுற மாதிரி அழகாக விரித்து ஊற்றிட்டு இது நல்லா ஆறுற வரைக்கும் இதை அப்படியே விட்டுடுங்க. இப்போ 1-1.5 மணி நேரம் ஆகிடுச்சு. இது வந்து நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கு அப்புறமா மறுபடியும் நம்ம ஏற்கனவே கீறி வச்சுருக்கோம்ல அது மேலே கத்தியால் மறுபடியும் கீறிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் கீறிட்டு கடைசியாக அந்த ஓரங்களையும் லைட்டாக கத்தியால் கீறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கீறி விட்டுட்டு நம்ம எடுத்தோன்னா ஈஸியாக ட்ரேலேருந்து வெளியில் வந்துடும். இது போல் ஃபோர்க் இல்லைன்னா சட்டாப்பை வச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். இப்போ நான் ஒன்று எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வெறும் மூணே மூணு பொருள் தான். ரொம்ப ரொம்ப சுலபமாக நம்ம rava cake செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக இந்த rava cake ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். குட்டீஸ்லேருந்தே பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாப்பிட்றதுக்கு நல்லா ஜூஸியாக ரொம்ப ருசியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சுலபமாக வெறும் மூணே பொருளில் Turkey Sambali dessert recipe ready ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த டிசர்ட்டை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.